நான் வந்து சென்னை மடிப்பாக்கத்துலேருந்து வரேன். என்ன சொன்னாங்க, நீங்கள் இந்த மாதிரி சாதாரணமாக பிரிட்ஜு போடுங்க, அது போட்டாலே கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அது கூட நான் வந்து முதல்ல போட்டப்போ ஒன்றும் தெரியல. அப்புறம் ஒரு த்ரீ இயர்ஸ் பொறுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வலி இருந்தது. அப்புறம் கீழே அது மாதிரி ஒயிட்டாக ஒரு மாதிரி இது மாதிரி இன்ஃபெக்ஷன் மாதிரி ஆகிட்டு ரொம்ப ப்ராப்ளமாக இருந்தது. அப்புறம் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பயங்கர வலி, அந்த இது ஃபுல்லாக சைடு ஃபுல்லாக ஒரே பயங்கர பெயின் வந்துச்சு. டெய்லி பெயின் வந்ததுனால அப்புறம் தான் நான் வந்து இந்த இதில் வந்து யூடியூப்பில் பார்த்துட்டு இங்கே வந்தேன். மேடத்தை பார்த்தா அப்புறம் வந்து சார் சொன்னார், இது மாதிரி நீங்கள் ஃபுல்லாக இது இம்ப்ளான்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு எல்லாமே இது கிளியர் ஆகிடும், வந்து பக்காவாக பண்ணிடலாம் பர்மனெண்ட்டாக அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் அந்த இது ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணேன். சார் வந்து ஸ்டார்ட் பண்ணி இதெல்லாம் பண்ணார். எல்லாமே நல்லா இது பண்ணாங்க. முதல்ல டெம்பரரி இது பண்ண வலி எந்த பெயினுமே கிடையாது மேடம். எனக்கு முதல்ல தான் வலி இருந்தது. அதாவது இந்த இது கிளினிக் வரதுக்கு முன்னாடி தான் பயங்கர பெயின்லாம் இருந்தது. இங்கே வந்த பிறகு முதல்ல சார் இம்ப்ளான்ட் பண்ணுறப்பையும் எந்த பெயினுமே இல்லை. அது வந்து அப்போ ஒரு இதுவுமே கொடுத்து பண்ணாங்க, எந்த பெயின் இல்லை. உடனே ஒரு ஃபோர் டேஸில் பார்த்தீங்கன்னா அந்த இது இந்த இது கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒன் இயர் பொறுத்து இப்போ பர்மனெண்ட் பண்ணிருக்காங்க. இப்பயும் வந்து எந்த பெயினுமே இல்லை. அதெல்லாம் எல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு திருப்பி அதை இது பண்ணி பர்மனெண்ட் பண்ணாங்க. இப்பயும் வந்து எந்த பெயினுமே இல்லை, எல்லாமே பக்காவாக பண்ணி சூப்பராக பண்ணிட்டாங்க. அப்புறம் இப்போ நான் இப்போ நான் ஃபாரின்லேருந்து வந்த பிறகு அந்த இது பர்மனெண்ட் டீத்து லாஸ்ட் வீக் தான் ஃபிக்ஸ் பண்ணாங்க. அது ஒரு ஒன் வீக் எடுத்துக்கிட்டாங்க மேடம், டைம் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நல்லா ஃபிக்ஸ் பண்ணாங்க. இப்போ நான் வந்து இப்போ பல்லு நல்லா இருக்குது, நல்லா சாப்பிட்றதுக்கு எல்லாமே இருக்குது. இப்போ செக்கப்புக்காக வந்திருக்கேன் மேடம் கிட்ட. எல்லாமே நல்லா இப்போ நல்லா பக்காவாக சூப்பராக இருக்குது. இப்போ இப்போ எல்லாம் சாப்பிட்றது நல்லா இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் நல்லா பார்க்கறது, சிரிக்கிறது எல்லாமே இப்போ கொஞ்சம் தான் இது இப்போ தான் ரொம்ப இதுவாக நல்லா இருக்குது மேடம்.